அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பலவிதமான முயற்சிகள் எடுக்கிறேன். நான் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு PhD பண்ணலான்னு முயற்சி எடுக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு தடைகள் தாமதங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஒரு சின்னதாக வந்து ஒரு வியாபாரம் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் எல்லாம் வந்துட்டே இருக்கு. நான் என்ன பண்ணு தெரியல. முயற்சிகளுக்கு வந்து பெரிய முட்டுக்கட்டை போடுற மாதிரி இருக்கு அப்படின்னா சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுவதுமே மனசுக்கு பிடிச்ச நாள் வந்து சிவபெருமான் கோவிலுக்கு போங்க, வில்வத்தால வந்து அர்ச்சனை பண்ணுங்க. இந்த வாரத்துல வந்து 14, 16, 17, 19 இந்த நாட்கள் வந்து மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைது. முக்கியமா எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வாரம் வந்து 11 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து உங்களுடைய முயற்சியில் பக்கபலமா வந்து யாராவது வந்து நிற்பாங்களா அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். யாருமே அது நிற்க மாட்டேங்கிறாங்க. அப்படி உங்களுடைய பலவிதமான முயற்சிகள் வச்சுக்கோங்களேன். அது வந்து தொழில் தொடர்பான ஒரு முயற்சி, சரிங்களா? இல்லை அப்படின்னா ஒரு அமௌண்ட்டு சேர்க்கிறதேங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதற்கான வந்து ஒரு அமௌண்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதற்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். அந்த முயற்சி பார்த்தீங்கன்னா பலவிதமான முயற்சிகள், ரொம்ப பேங்க்குக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், பல இடங்களை சுற்றுறேன். ஆனால் அந்த முயற்சியில் வந்து வெற்றி வாய்ப்பே பார்க்க முடியல அப்படின்னா, முயற்சி வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, அரளிப்பூ மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. முயற்சிகளை வெற்றி வாய்ப்புகளை அள்ளி தருவாள் அம்பாள். இந்த வாரத்துல 15, 17, 18, 20 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த வாரத்துல வந்து 22 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு பக்கபலமாக யார் நிற்பாங்க அப்படின்னா, எந்த தெய்வம் வந்து உங்களுக்கு பக்கத்தில் நிற்கும் அப்படின்னா முருகப்பெருமான் தாங்க, சரிங்களா? இந்த வாரத்துல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எந்த நாள்ல வேணாலும் அந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் 2 விளக்குகள் ஏத்துங்க. முருகப்பெருமானுக்கு வந்து அரளிப்பூச்சரம் வந்து வாங்கி கொடுங்க. மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் தொடர்பான ஒரு முயற்சி, படிப்பு சம்பந்தமான முயற்சி, இப்படி பலவிதமான முயற்சிகள் இருக்கு இல்லைங்களா? அனைத்துக்குமே வந்து முருகப்பெருமான் வந்து பக்கத்துல இருந்து துணையா வந்து நிற்பாரு. உங்களுடைய முயற்சியில் வந்து வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே வந்து உங்களுக்கு அள்ளி தருவார். இந்த வாரத்துல வந்து 14, 16, 18, 19 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளி தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைது. இந்த வாரத்துல வந்து 99 கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.